வணக்கம் மக்களே, நான் இவங்க உங்களோட குமார். Curry bun செய்ய போகிறோம். இப்போ நாங்கள் curry bun செய்கிறத பார்ப்போம் வாங்க. உள்ளுக்கு 100 கிராம் மாவு எடுத்து வச்சுக்கிறோம், கோதுமை மாவு. கரண்டி ஈஸ்ட் போடுறோம். 1.5 கரண்டி ஈஸ்ட்டுக்கு ஒரு கரண்டி சுகர் போட்டு இப்போ இளஞ்சூடாக சுடுதண்ணியை எடுத்து இதுக்குள்ளே கரைக்கிறோம். ஒரு நிமிஷம் இதை மூடி வைக்க போகிறோம். இப்போ மாவை குழைப்போம். இதுக்குள்ளே வந்து 2 டிஷ் பட்டர் போட்டாச்சு. பட்டர் போட்டிருக்கு. அதோடு சேர்த்து முட்டை 2 அடித்து நாங்கள் ஊற்றுறோம். முட்டை 2 அடித்து ஊற்றினா பிறகு முட்டை போட்டு குழைக்கிறோம். அதோட ஒரு ஸ்பூன் சால்ட் உப்பு போடுவோம். இப்போ நாங்கள் இந்த ஈஸ்ட்டு இந்த தண்ணியை வந்து இதில் சேர்த்து இதை விட்டு குழைக்க போகிறோம். அதோடு சேர்த்து இளம் சூட்டு தண்ணி விடுவோம், சுடு தண்ணி. மக்களே, ஒரு கொஞ்சம் தண்ணியை விடுவோம், அதிலும் கூட விடாமல் ஓரளவு அளவான தண்ணியை விட்டு நாங்கள் குழைப்போம். குழைக்க அப்படி சொட்டாக உருண்டையாக வரும். குழைச்சி நல்ல பதமாக வந்திருக்கு. இப்போ நாங்கள் வந்து இதை வந்து ஒரு 1.5 மத்தியால நாங்கள் இதை வந்து மூடி வைக்க போகிறோம். இதனால மூடி வைக்க போகிறோம். இப்போ நாங்கள் இதை தட்டிப்போம், தட்டுவோம். வைப்போம். கறியை வச்சு இப்படி ஒண்டா ஒண்டாவும் செய்து போட்டு இப்போ நான் கடைசியாக காட்டுறேன் ஃபுல்லாக. வந்து 200ல விட்டு ஹீட்டாக விட்டுருக்கு. நல்லா ஹீட்டாகி வந்து நாங்கள் ஒன்று நாங்கள் உங்களுக்கு இதை வைக்கலாம். இப்போ கறி பன்ஸ் இதில் வச்சாச்சு. இனி நாங்கள் ஓவனுக்கு வைக்க போகிறோம். அங்கே அந்த எண்ணெயை தடவுறோம். நாங்கள் ஓவனுக்கு வைக்க போகிறோம். சரி, இதுக்கு மக்களுக்கு ஓவனுக்கு ஒரு அரை மணித்தியாலம் மிக்க வைப்போம். நல்லா சூடாக தான் கிடக்கு. ஒரு அரை மணித்தியாலம் வைப்போம். இப்போ நாங்கள் மேலால் இது இப்போ எல்லாம் பூசியாச்சு. 10 நிமிஷம் அப்படியே விடுவோம். விட்டுட்டு பிறகு அடுத்ததை நாங்கள் உடைச்சு காட்டுறோம். இது உங்களுக்கு கறி பனிஸ் முடிஞ்சுது. இதை நான் உங்களுக்கு உடைச்சு காட்டுறேன் எப்படி எப்படி இருக்குன்ட்டு. மக்களே நீங்கள் பாருங்க. இந்த சொப்டாக வந்திருக்கு, பட்டர் பூசினோம் சொப்டாக வந்திருக்கு. இதை நான் உங்களுக்கு உடைச்சு காட்டுறேன். வா, எப்படி பாருங்க மக்களே, கறி பனிஸ் செய்து முடிஞ்சாமே. ரைட் மக்களே பாருங்க, சாப்பிட்டு பார்ப்போம். Best super. மக்களே, இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு இன்னும் நீங்கள் ஊக்கம் தந்தால் தான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போவோம். பாய்.